வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ். தலம் திருச்செந்தூர். தனதனன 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 தனதானா தனதனன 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 தனதானா. அறிவழிய மயல் பெருக உறையுமற விழிசுழல அனலவிய மலமொழுக அகலாதே அனையுமனை அருகிலுற வெரும்பியல உறவுமள அழலிநகர் மறலி என்னை அழையாதே. அறிவழிய மயல் பெருக உறையுமற விழிசுழல அனலவிய மலமொழுக அகலாதே அனையுமனை அருகிலுற வெரும்பியல உறவுமள அழலிநகர் மறலி என்னை அழையாதே. செறியும் இரு வினைகரண மருவும் புலன் ஒழிய உயர் திருவடியில் அணுகவரம் அருள்வாயே. சிவனை நிகர் பொதியவரே முனிவனக மகிழ இரு செவிகுளிர இனிய தமிழ் பகர்வோனே. செறியும் இரு வினைகரண மருவும் புலன் ஒழிய உயர் திருவடியில் அணுகவரம் அருள்வாயே. சிவனை நிகர் பொதியவரை முனிவனக மகிழ இரு செவிகுளிர இனிய தமிழ் பகர்வோனே. நெறிதவறி அலரிமதி நடுவன் மக பதிமுளரி நிருதி நிதி பதிகரிய வனமாலி நிலவுமறை அவனிவர்கள் அலையற சுரிமைபுரி நிருதனுர மர அகிலை விடுவோனே. நெறிதவறி அலரிமதி நடுவன் மக பதிமுளரி நிருதி நிதி பதிகரிய வனமாலி நிலவுமறை அவனிவர்கள் அலையற சுரிமைபுரி நிருதனுர மரஅகிலை விடுவோனே. மறிபரசு கரமிலகு பரமன் உமை இருவிழியும் மகிழமடி மிசை வளரும் இளையோனே. மதலை தவழ் உததியிடை வருதரள மணிபுலின மறைய உயர் கரையிலுறை பெருமாளே.
மறிபரசு கரமிலகு பரமன் உமை இருவிழியும் மகிழமடி மிசை வளரும் இளையோனே மதலைதவழ் உததியிடை வருதரள மணிபொழின மறைய உயர் கரையிலுறை பெருமாளே. மறைய உயர் கரையிலுறை பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.